எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி புளியோதரை மிக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமாங்க. இது வந்து கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு 2 லெமன் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து வார்ம் வாட்டரில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வடிகட்டி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிட்டு அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் தனியாவை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 3/4 டீஸ்பூன் போல் வெந்தயத்தை எடுத்து அதையும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் வறுத்து எடுத்து தனியாக அதே பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. 10 போல் காஞ்ச மிளகாவையும் நல்லா வறுத்து எடுத்து இது மூணுத்தையும் ஆற விட்டு ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் லைட்டாக கொர கொரன்னு இருக்கிற மாதிரி. இப்போ இன்னொரு ஒரு 15 காஞ்ச மிளகாவை ஒரு அரை டீஸ்பூன் நல்லெண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இதையும் ஆற விட்டு இதை தனியாக அரைச்சிக்கணுங்க. நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சது புளியோதரை மசாலா. இது வந்து வெறும் வரமிளகாவை எண்ணெயில் சேர்த்து வறுத்து எடுத்துருக்கோம் ஒரு 15 போல். இப்போ புளியோதரை மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். 70 ml போல் நல்லெண்ணெயை ஒரு பேனில் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கடுகை சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் போல் வெந்தயமும் நல்லா பொரிஞ்ச உடனே 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதில் உளுத்தம் பருப்பு சேர்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ண முடியாது, கெட்டு போயிடும். ஸோ கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு கலர் மாறி வரும்போது நான் ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலையை தோல் நீக்கி வச்சுருக்கேன். அது ஒரு 2 டேபிள் ஸ்பூனு, 3 கொத்து கருவேப்பிலை, நல்லா பெருங்காயம் தாராளமாக ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பொரிய விட்ட உடனே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளியை, அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்கங்க. கிளறின உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா வெறும் மிளகாயை எண்ணெயில், அதை மட்டும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா வந்து எண்ணெய் தெளிஞ்சு வந்து பபுள்ஸ் வரும், கொதிச்சு நல்லா வரும்போது இப்போ புளியோதரை மசாலா தனியா, வெந்தயம், காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்து அரைச்சோம் இல்லையா ஃபஸ்ட்டே, அதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஆகுங்க நம்ம புளியோதரை மிக்ஸ் ரெடி ஆகிறதுக்கு. இது ஒரு 10 நிமிஷம் கழித்து இப்படி சுண்டி இருக்கும். நல்லா ஒரு 25 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுண்டி வந்துருங்க எண்ணெய் தெளிஞ்சு. இப்போ வந்து ஆற விட்டு நீங்கள் ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ இதை வெளியிலவே ஒரு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 3 மாதம் வரைக்குமே நல்லாவே இருக்குங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் வந்து இந்த புளியோதரை மிக்ஸை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.